Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் டயட்டிஷியன் ராதிகா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா fever. இந்த சம்மர் சீசனில் நம்ம எல்லாருமே வந்துட்டு என்ன சாப்பிட்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் அதர் சைடு வந்துட்டு காமன் fever ன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த கிளைமேட் சேஞ்ச்னால வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த காமன் ஃபீவரை எப்படி சமாளிக்கலாம், என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில ஃபீவர்ஸ் இருக்குது, லைக் இன்ஃபெக்ஷன் மூலிமா வர்றது, வைரல், ஃபங்கஸ் அந்த மாதிரி வந்துட்டு பாக்டீரியா இது மூலிமா வர fever வந்துட்டு it is different அதெல்லாம். பட் ஜென்ரலாக ஒரு fever வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு fever வந்துச்சுன்னா நம்மளுக்கு டூ டு செவன் டேஸ் வரலும் அது கண்டினியூட்டி வந்துட்டு இருக்கும். அந்த டூ டு செவன் டேஸ் வந்துட்டு நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியாமல் இந்த மாதிரி பாடியெல்லாம் மயால்ஜியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், இல்லை ஸ்னீசிங், காஃப், ஹெடேக் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் ரிச் டயட் வந்துட்டு நம்மளுக்கு திருப்பி இங்கேயும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்டு குளுக்கோஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு டூ டீஸ்பூன் ஆஃப் குளுக்கோஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கண்டினியூஸாக நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம நம்ம அங்கே வந்துட்டு நம்மளுக்கு எனர்ஜி டிப்ளிட்டேஷன் இருக்குது. அது எந்த வகையான fever இருந்தாலும் சரி, it is normal ஃப்ளூவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வேறு ஏதாச்சும் வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சானாலும் நம்மளுக்கு இந்த குளுக்கோஸ் வந்துட்டு நம்ம பாடியிலேருந்து குறையிறதுனால தான் நம்மளுக்கு இந்த பாடி மயால்ஜியா அதெல்லாமே வருது. ஸோ அந்த குளுக்கோஸ் நம்ம நார்மல் இந்த குளுக்கோன் டியை வந்துட்டு ஒரு டூ டீஸ்பூன் வந்துட்டு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் போட்டு ஒரு three times in a day வந்துட்டு நீங்கள் கன்சியூம் பண்ணாலும் இது பெட்டராக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தது வந்துட்டு கொஞ்சம் அவுட் சைட் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஃப்ரெஷ் ஜூஸஸ் நீங்கள் வெளியில் வாங்காமல் வீட்லேயே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். சூப்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை கஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ கேலரி அதில் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ஒரு one teaspoon of ghee or coconut oil அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி கஞ்சி, அந்த மாதிரி சூப்ஸ், ஜூஸஸ் மெயினாக இந்த ரெஃப்ரிஜரேட்டட் ஃபுட்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்லி ஃபுட்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ ஆயிலி ஃபுட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு எடுக்கிறது நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ மார்க்கெட்டில் கிடைக்கிற இந்த கேண்டு ஃபுட்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஃப்ரீஸ்டு ஃபுட்ஸ், அதாவது ஃப்ரீசரில் வச்சுருக்கிற நிறைய சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம் அந்த டைமில். So healthy way of eating வந்துட்டு நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு ஸோ ஃப்ரூட்ஸ், வெஜிடேபிள்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டைமில் it will be better for your health. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா fever வரும்போது நீங்கள் சீக்கிரமாக அந்த ஃபீவர்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த டாபிக் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கில் நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.